அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். அதாவது தேர்தல் வியூகத்துல வந்து எடப்பாடி மு க ஸ்டாலின் ரெண்டு பேருமே வந்து பரப்புரையை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பத்தி எடப்பாடி திரு பழனிசாமி நம்பாதீங்க நம்பாதீங்க, முதலமைச்சரை நம்பாதீங்க நம்பாதீங்க நம்பாதீங்க, ஸ்டாலினை நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இதன் அடிப்படையில என்ன கோஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, இது வந்து மக்கள் மத்தியில் எந்த தாக்கத்தை இது ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு யோசனை பண்ணி இந்த வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு மக்களுக்கு வந்து எந்த புரியும் எது புரியாதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடையாதுங்க. தெளிவா இருக்கிற இந்த மக்களுக்கு இவங்க ரெண்டு பேரையும் பேசுனதையும் நான் ஓப்பனா சொல்லிடுறேன். நம்ம ஒரு முடிவுக்கு வந்து யாருக்கு ஓட்டு போடலாங்கிறத நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே, தேர்தல் பரப்புரையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதாவது பல கோரிக்கையை வந்து தேர்தல் வியூகமா வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அஹ் நம்ம காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூடவும் இப்ப தேசிய காங்கிரஸ் தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே கூட கூட்டணி சேர்ந்து இப்ப வந்து களத்துல இருக்கிறாங்க. அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தினதுல ஆல் இந்திய அளவுல தகுதி வாய்ந்த மகளிருக்கு மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும், நீட்டு தேர்வு ரத்து செய்யப்படும், கேஸ் வந்து பழையபடி ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தபடி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கப்படும், எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் வழங்கப்படும், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா திருக்குறளை பாத்தீங்கன்னா தேசிய மொழியாக்கப்படும் சொல்லிட்டு பல தலைவர்கள் வந்து கூக்குரலிட்டாங்க. இப்போ வந்து முதலமைச்சர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இலங்கை தமிழர்களுக்கு வந்து நிரந்தர குடியுரிமை வழங்கப்படும் இப்போ வந்து ஸ்டாலின் சொல்லி முடிச்சிட்டார். எடப்பாடி திரு பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, முன்னாள் முதலமைச்சர் சொல்றாரு, இப்போ நான் வந்து ட்ரெண்டிங்கான வீடியோ நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸ்டாலின் சொல்றதை நம்பாதீங்க, நம்பவே நம்பாதீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களால செய்ய முடியாத, பாரதிய ஜனதா கட்சியால செய்ய முடியாத, AIADMK புரட்சி தலைவி அம்மா செய்ய முடியாததை நான் முதலமைச்சர் கிட்டத்தட்ட யாருன்னா எடப்பாடி திரு பழனிசாமி சொல்றாங்க, நான் முதலமைச்சரா இருக்கும்போது செய்ய முடியாததை மு க ஸ்டாலினால எப்படி செய்ய முடியும்? அவர் மகனை பாத்தீங்கன்னா தேர்தல் பரப்புரையில செங்கல்ல தூக்கிக்கிட்டு வராருங்க. அதாவது என்ன பண்ணீங்கன்னா நாகர்கோயில்ல ஆஹ் அதனுடைய வாக்கு வங்கிக்காக அதனுடைய வேட்பாளருக்காக வந்து செங்கல்ல தூக்கி காட்டுறாரு. அதான் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையில செங்கல்ல நெட்டாங்களே எடப்பாடி திரு பழனிசாமி, இப்ப அந்த செங்கல் என் கையில தான் இருக்குது, எய்ம்ஸ் அதுல போட்டிருக்குது, செங்கல்ல எங்கிட்ட இருக்கு, அதாவது எய்ம்ஸ் மருத்துவமனையை காணும். ஆனா நாங்க செய்வோம், எங்க நம்ம ஆட்சி நடந்துச்சுனாக்கா இப்ப வந்து காங்கிரஸ் கூட்டணி கூட நம்ம வந்து கூட்டணி அமைச்சு நம்ம செஞ்சு இடங்க இறங்கியிருக்கிறோம். இப்ப நாற்பதுக்கு நாற்பதுங்க கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிச்சுனாக்கா அந்த இடத்துல நம்ம வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்றாரு. அதனால எடப்பாடி திரு பழனிசாமி என்ன சொல்றாங்க, நாடு முழுக்கவே மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறது நம்பவே முடியாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே வந்து எத்தனை பேருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பாக்கி வந்து ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் பேலன்ஸ் இருக்கிறாங்க. அதாவது ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வாங்காதவங்க. இவங்க தேர்தல் வியூகத்துல என்ன சொன்னாங்கன்னாக்கா, அனைவருக்குமே வந்து குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும், ஐந்து சவரனுக்கு உட்பட்ட கடன்களை தள்ளுபடி செய்யப்படும். அதை செஞ்சாங்களா? செய்யல. அதை நகைக்கடனும் தள்ளுபடி பண்ணல. மேல்முறையீடு செஞ்சவங்க பெண்டிங்ல இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா கடந்த மாசம் செப்டம்பர் செப்டம்பர் மாசம் கடந்த வருஷம் பதினாலாம் தேதி அண்ணா பிறந்த தினத்துல ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் பேர்ல இருந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் பேர் தான், ஒரு கோடியே பதிமூணாயிரம் பேர் தான் ஏறி இருக்க ஒழிய இன்னும் அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு பாக்கி இருக்கு. இது தமிழ்நாட்டிலேயே செய்ய முடியாதவங்க ஆல் இந்தியாவில செய்ய போறாங்களா? நம்பாதீங்க, நம்பாதீங்க. நம்ம கட்சியை வந்து இப்ப வந்து நாங்க தனிச்சு நிக்கிறோம். பாஜகவோட கூட்டணி செஞ்ச மிகப்பெரிய தவறு இருந்தாலும் கூட நாங்க வந்து ஆஹ் எது அதாவது இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கும் அண்ணா திமுகவும் தான் இந்த போட்டி நடக்க போகுது தமிழ்நாட்டுல. மூணாவது அணி அமைச்சிருக்கிற பாஜக என்னைக்குமே வெளியே வர முடியாது, அவங்க ஆட்சி அமைக்க முடியாது. அதனால ஸ்டாலினை நம்பாதீங்க, திமுக நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் அவங்க வந்து வேட்பாளர் அறிமுகத்தை போட்டிக்கு அவங்க வந்து வாகனத்துல சென்று பரப்புரை நடத்திட்டு இருக்காங்க. ஸ்டாலின் ஒரு பக்கம் நடத்துறாரு, அண்ணா திமுகவுல எடப்பாடி திரு பழனிசாமி நடத்துற அடிப்படையில நாம யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். நமக்கு யாரு நல்லது பண்ணாங்க, அதாவது விலைவாசியை கட்டுப்படுத்துறாங்க, அவங்க சொன்னதை செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணி உங்க பொன்னான ஓட்டை கண்டிப்பா போடுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி தேடி வந்து ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறது ஜனநாயகத்தோட கடமை. நம்ம இந்தியனா பிறந்துட்டா ஆதார் வச்சுக்கிட்டு இருக்கிறதுல, பாஸ்போர்ட் வச்சிருக்கிறதுலயோ, இந்தியனுங்கிற மாறு தட்டிக்கிட்டு நிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. ஓட்டு ஒண்ணு மட்டும்தான் நம்மளுடைய நிரந்தர குடியுரிமையை நிறுத்தக்கூடிய சிட்டிசன்ஸ், அதாவது சிட்டிசன்ஷிப் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத நிலைநாட்டுறது எதுன்னு கேட்டீங்கன்னா வாக்கு உரிமை. இந்த வாக்கு உரிமையை சரியான மாநிலத்துல பயன்படுத்தினா அடுத்த அஞ்சு வருஷத்துல நம்ம எப்படி ஒன்னா இருக்கும், நல்லோதமா இருக்கலாம். அதுங்கிற அடிப்படையில ஒவ்வொரு மாநில ஒவ்வொரு மாவட்டத்திலையும் யாரை நம்ம தயார் பண்ணணும், யாரை நம்ம கொண்டுட்டு வரணுங்கிறத தெளிவா அருமையா புரிஞ்சு ஓட்டு போடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. எடப்பாடி ஸ்டாலின் எப்படி பேசினாலும் சரி, நமக்கு யாருக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணுவோம். இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ நீங்க பார்க்கணும்னா ட்விட்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நீங்க உடனே ஷேர் பண்ணுங்க. புதிய சிந்தனையுடன் மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி.